2021 சட்டமன்ற தேர்தலில் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியை பிடித்தாலும் கொங்கு மண்டலம் பெரும் பின்னடைவை அளித்தது. இந்த மண்டலத்தில் மொத்தமுள்ள 67 தொகுதிகளில் திமுக கூட்டணி 24 இடங்களை மட்டுமே கைப்பற்றியது. குறிப்பாக கோவை, தர்மபுரி ஆகிய மாவட்டங்களை முழுமையாக அதிமுக கூட்டணி கைப்பற்றி அதிர்ச்சி அளித்தது. 2021 சட்டமன்ற தேர்தலை அடுத்து நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், 2024 மக்களவை தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஆகியவற்றில் திமுக கூட்டணி சிறப்பான வெற்றியை பதிவு செய்தது. இதற்கு செந்தில் பாலாஜி போன்ற தீவிர களப்பணியாளர்களின் பங்கு முக்கியமானதாக இருந்தது. ஆனால் இவர் மீதான வழக்குகளை தூசி தட்டி நெருக்கடி கொடுக்க டெல்லி காய் நகர்த்தி வருகிறது. சமீபத்தில் கூட உச்சநீதிமன்ற எச்சரிக்கையை அடுத்து அமைச்சரவையில் இருந்து விடுவிக்கப்பட்டார். எனவே தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்டினால் மீண்டும் டெல்லியின் நெருக்கடிக்கு ஆளாக வேண்டி வரும். எனவே கொங்கு மண்டலத்தில் சரியான நபரை களத்தில் இறக்கிவிட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளார். கடந்த தேர்தல்களை காட்டிலும் கூடுதல் உழைப்பை செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். தமிழக அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளை தற்போதே தொடங்கிவிட்டது போல தெரிகிறது. ஏனெனில் அடுத்தடுத்து வரும் செய்திகள் அதை தான் உணர்த்துகின்றன. ஒருபுறம் அதிமுக பாஜக கூட்டணி அவசர கதியில் உறுதி செய்யப்பட்டும் தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி மனநிலையை ஏற்படுத்தியுள்ளது. மறுபுறம் திமுக ரகசிய சர்வே நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் நோக்கம் என்பது வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலையொட்டி எங்கெல்லாம் நாம் பலவீனமாக இருக்கிறோம் என ஆராயப்பட்டுள்ளது. இதற்கான பின் உள்ளிட்ட அரசியல் வியூக நிறுவனங்களை பயன்படுத்தியதாக தெரிகிறது. மொத்தம் 234 சட்டமன்ற தொகுதிகள். இதில் 118 இடங்களை கைப்பற்றும் கட்சி தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சி கட்டிலில் அமரும். 1952 தமிழகம் முதல் சட்டமன்ற தேர்தலை சந்தித்ததில் இருந்து 2021 வரை எடுத்துக்கொண்டால் ஒரு கட்சி அதிகபட்ச இடங்களை வென்றிருக்கிறது என்றால் அது திமுக தான். 1971ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் 184 இடங்களில் வென்று 48.58% வாக்குகளை கைப்பற்றி ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. கடைசியாக நடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடித்த திமுக 133 இடங்களையும் 37.70% வாக்குகளையும் வென்றது. இந்த சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் வெல்வோம் என்று கூறி உடன்பிறப்புகளை உற்சாகத்தில் ஆழ்த்தி வருகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இது வெறும் பேச்சில் இருந்தால் மட்டும் போதாது என களத்திலும் இறங்கினார். பலவீனமான தொகுதிகள் எவை என்று சர்வே நடத்த உத்தரவிட்டார். அதன் முடிவுகளில் 67 தொகுதிகளில் திமுக பலவீனமாக இருப்பது தெரிய வந்துள்ளது. எனவே இவற்றில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இந்த தொகுதிகள் முழுக்க முழுக்க கொங்கு மண்டலத்தை சுட்டிக்காட்டுகின்றன.
இங்கு அதிமுக எப்போதும் பலமாக இருக்கும் என்ற பேச்சு உண்டு. கடைசியாக நடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட அக்கட்சியின் கையே ஓங்கியிருந்தது. ஆனால் மக்களவை தேர்தலில் 2019, 2024 என இரண்டு முறையும் திமுகவின் கை ஓங்கியது. இந்த சூழலில் 2026 கொங்கு மண்டலம் திமுகவிற்கு சவாலாக தான் இருக்கும் என்கின்றன சர்வே முடிவுகள். அதற்கு முக்கிய காரணம் இங்கு வழி நடத்துவதற்கான சரியான ஆட்கள் இல்லாமல் தவித்து வருகின்றனர். 2021 கொங்கு மண்டல தேர்தல் முடிவுகளை திமுக மாற்றி எழுத வேண்டும். இதற்கு மு க ஸ்டாலின் வேறு சில வியூகங்களையும் வகுக்க வேண்டிய தேவையுள்ளது. எம்ஜிஆர் காலத்தில் தொடங்கி ஜெயலலிதா, எடப்பாடி காலம் வரை கொங்கு மண்டலம் அதிமுகவிற்கு சாதகமாகவே இருந்து வந்துள்ளது. தற்போது இடைநிலை சமுதாயம் மற்றும் பட்டியலின மக்களிடையே அதிமுகவிற்கு ஆதரவு சற்று குறைந்துள்ளது. அதே சமயம் கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தின் முழுமையான ஆதரவு கிடைக்கும் அளவிற்கு மாறியுள்ளது. ஏனெனில் அந்த சமூகத்தில் இருந்து ஒரு தலைவர் உருவாக்கி முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் 4 ஆண்டுகள் ஆட்சி செய்துள்ளார். கடந்த ஆட்சியில் பவர் சென்டர்களாக இருந்த இதே மண்டலத்தை சேர்ந்த தங்கமணி, வேலுமணி, கேசி கருப்பண்ணன், செங்கோட்டையன் போன்றோர் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்ததால் அதிமுகவின் பலம் என்பது வலுவாகவே இருந்துள்ளது. தனியார் நிறுவனம் ஒன்று நடத்திய ஆய்வின் அடிப்படையில் திமுகவிற்கு எதிராக அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. எனவே 2026 தேர்தலில் கொங்கு மண்டலம் அதிமுக கூட்டணிக்கு சாதகமாகவே இருக்கும். 2021 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கொங்கு மண்டலத்தில் 68.5% பெற்றுள்ளது. வர இருக்கும் 2026 தேர்தலிலும் அதிமுக, பாஜக, பாமக என்ற கூட்டணி அமையும் சூழல்தான் நிலவுகிறது. 2024 மக்களவை தேர்தலில் அதிமுக, பாஜக தனித்து நின்றதால் வாக்குகள் சிதறி திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக அமைந்தது. இம்முறை மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. இதன் பலம் மற்ற மண்டலங்களை காட்டிலும் கொங்கு மண்டலத்தில் தான் பெரிதாக இருக்கும். அது முடிவுகளிலும் வெளிப்படும். மறுபுறம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏராளமான முயற்சிகளை எடுத்து நலத்திட்டங்களை கொங்கு மண்டலத்தில் கொண்டு போய் சேர்த்து வருகிறார். ஆனால் தொழில்துறையினர் சந்திக்கும் பிரச்சனைகள் திமுக மீது சற்று அதிருப்தி அடைய வைத்துள்ளது. மேலும் மாற்று கட்சிகளில் இருந்து திமுகவிற்குள் வந்தவர்களால் பாரம்பரியமாக திமுகவில் இருந்து வேலை செய்பவர்கள் மத்தியில் அதிருப்தி நிலவி வருகிறது. அது மட்டுமின்றி கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து போட்டியிட்டு செல்வாக்கை அதிகப்படுத்தி வைத்திருந்த தொகுதிகளில் திடீரென திமுக போட்டியிட்டு வென்றதால் அக்கட்சிகள் மத்தியில் சலசலப்பு நீடித்து வருகிறது. இவை அனைத்தும் தேர்தல் பணி செய்யும் கீழ்மட்ட தொண்டர்கள் மத்தியில் ஒருவித சுணக்கத்தை ஏற்படுத்தி வந்துள்ளது. எனவே வர இருக்கும் தேர்தலில் திமுகவிற்கு பெரிய சவால் கொங்கு மண்டலத்தில் காத்திருக்கிறது என்கின்றனர். இந்நிலையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை கொங்கு மண்டலத்திற்கு பொறுப்பாளராக நியமித்து தீவிர களப்பணியை மேற்கொள்ள வியூகம் வகுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இவரது தலைமையில் மேற்கு மண்டல மாவட்டங்களில் நிலவும் உட்கட்சி பூசலை தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒருங்கிணைந்த கட்சி பணி மட்டுமே வெற்றிக்கு வழிவகுக்கும். அது மட்டுமின்றி கூட்டணி கட்சிகளுடன் இணக்கமான போக்கை உறுதி செய்ய வேண்டும். வேட்பாளர் தேர்வு, அதிருப்தி கோஷ்டிகளை சமாதானம் செய்தல், தேர்தல் வியூகத்தை சரியாக செயல்படுத்துதல் போன்றவை முக்கியமானவை. இவற்றை உதயநிதி ஸ்டாலின் எவ்வாறு கையாளப் போகிறார் என்பதில் இருந்துதான் 2026 சட்டமன்ற தேர்தலின் முடிவுகள் அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.